Friends, welcome to Ganesh Tamil Academy. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 6th first இயரில் கனவுபலித்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார் அப்படின்னா நம்ம தொல்காப்பியர். இது எப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா, ஆறறிவு இருக்க எல்லாருமே இப்போ காஃபி குடிக்கிறது சகஜமான ஒரு விஷயமாயிருச்சு. சும்மா டயர்டாக இருந்தால் உடனே காஃபி குடிப்பாங்க. ஆறு அறிவு இருக்க எல்லாருமே காஃபி குடிக்காங்க. அந்த அறிவு வரைக்கும் ஒரு அறிவுலேருந்தே குடிக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓரறிவு முதல் ஆறு அறிவு வரை வகைப்படுத்தியவர் தொல்காப்பியர். ஓகேங்களா? கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். இது என்ன அப்படின்னா ஒரு சிச்சுவேஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு நல்ல மழை பெஞ்சு, நல்லா கடல் நீர் மேகமாகி ஆவியாகி மேகமாகி அந்த இடத்துல மேகம் குளிர்ந்து மழையாக பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. பொழிஞ்சிட்டு இருக்கும்போது கார்லேருந்து ஒரு பொண்ணு இறங்கி வரா. ஓகேங்களா? கார் 40 திருப்பாவைனா ஒரு பெண்ணு இறங்கி வந்து இந்த மழையை பார்த்த உடனே அவங்களுக்கு சந்தோஷமாயிருது. ஒரு பாட்டு படிக்க, முல்லை பாட்டு, பாட்டுனா பரிப்பாடல். ஓகேங்களா? அவள் குரல் வளம் நல்லா இருக்குது. ஓகேங்களா? அப்போ கடல் நீர் மேகமாக ஆவியாகி மேகமாகி பின்னர் மேகம் குளிர்ந்து மழையை பொழிஞ்சிக்கிட்டு இருக்க சுச்சுவேஷனில் ஒரு பொண்ணு காரை விட்டு இறங்கி வந்து ஒரு பாட்டு படிப்பா. அந்த குரல் வளம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? முல்லைப்பாட்டு, பரிப்பாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை. ஆழமுக்கி முகைக்கினும் ஆள் கடலை நாளி முகவாது நாள் நாளி. நாளினாலே அந்த காலத்தில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போல்லாம் ஒரு சின்ன கிளாஸில் அரிசி போட்டு சாப்பாடு சமைச்சிடறாங்க. நாளினாலே ஔவையார். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா இன்னொரு கோடுவர்டு என்ன வச்சுக்கிறீங்கன்னா, ஒரு பொருளை வந்து இந்த வயசானவங்களாம் என்ன நல்லா கொஞ்சம் குறுகி ஆகிடுவாங்க. ஓகேங்களா? ஒருத்தவங்கள அப்படி அமுக்கி ஒரு பொருளை அப்படி அமுக்குனா எப்படி இது குறுகுமோ அதை மாதிரி வயசானவங்க தன்னாலே ஆகிடுவாங்க. ஆழமுக்கி முகைக்கினும் ஆள் கடனை நாளி முகவாது நாள் நாளி. போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி. 10 ஊசியை வச்சு தச்சாங்க. ஓகேங்களா? அந்த காயத்தை எத்தனை ஊசி வச்சு தச்சாங்க? 10 ஊசி. 10 ஊசி 10 10. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி. சுறா மீன் வந்து நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்னா நற்றிணை. சுறா மீன் நல்லா இருக்கும் நற்றிணை. ஓகேங்களா? தொலைவில் உள்ள ஒரு பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும். கலீலியோவும் சொல்லியிருப்பார், திருவள்ளுவர் கபிலரும் சொல்லியிருப்பார். தொலைவில் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் நின்னா அப்படின்னா அவனை வள்ளு வள்ளுன்னு விழுற மாதிரி நல்லா சவுண்டாக ஒன்று சவுண்டு வச்சு கத்தணும். இல்லை அப்படின்னா ஒரு சின்ன கல் எடுத்து எரியணும். திருவள்ளுவ மாலை கபிலர், கலீலியோனா கல். ஓகேங்களா? அதே தான் இங்கே திணையளவு போதா சிறுவுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும், திருவள்ளுவ மாலையில் கபிலர் சொல்லியிருக்காரு. அப்புறம் மேனாள் குடியரசுத் தலைவர் யாருன்னா நம்ம மேதகு அப்துல் கலாம். குடியரசுத் தலைவர்னாலே அப்துல் கலாம். இஸ்ரோ தலைவர் வந்து சிவன். எல்லாத்துக்குமே தலைவர் யார்? நம்ம சிவன் தான், வச்சுக்கோங்க. அதில் அறிவியல் அறிஞர் நம்ம மயில்சாமி அண்ணா. அவருக்கு கீழே தான் மயில்சாமி அண்ணாதுரை, அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.